Peacemakers of Christo.
உன்னிடம் இருந்ததை வைத்துக்கொண்டு நீ நினைத்தது ஒன்று, கடவுள் செய்தது இன்னொன்று. மத்தேயு சுவிசேஷம் 14வது அதிகாரம் 17வது வசனத்திலே, ஆனால் அவர்கள் அவரை பார்த்து, எங்களிடம் இங்கே 5 அப்பங்களும் 2 மீன்களும் தவிர வேறு எதுவும் இல்லை என்றார்கள். அவர், அவற்றை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்றார். பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்கலான உணவுண்ட ஆண்களின் தொகை ஏறத்தாழ 5000. ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மையே ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் சுவாமி. தெய்வ ராஜாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, நான் வாழ்கிற வாழ்க்கை சிறுமப்பட்ட வாழ்க்கை ஆண்டவரே. நான் வாழ்கிற வாழ்க்கை தன்னந்தனி வாழ்க்கை ஆண்டவரே. நான் வாழ்கிற வாழ்க்கை சிறு ஏழ்மை குடும்பத்தை சார்ந்த வாழ்க்கை ஆண்டவரே. தெய்வராஜாவே, என்னிடம் 5 அப்பங்களும் 2 மீன்களும் தான் இருக்கிறது ஆண்டவரே. சிறு வாழ்க்கை சுவாமி, குறுகிய வாழ்க்கை ஆண்டவரே. சின்ன வேலைக்கு போறேன் ஐயா, என்கிட்ட அதிக பணம் இல்லப்பா, என்கிட்ட அதிக நகைகள் இல்ல ஆண்டவரே, அதிக புடவைகள் இல்ல ஆண்டவரே, தெய்வமே அதிக ஆசைகள் இல்ல ஆண்டவரே. எனக்கு ஒரு சின்ன குடிசை போதும் ஐயா. என் பிள்ளைங்க கொஞ்சம் முன்னேறி ஆண்டவரே, கொஞ்சம் சின்ன வேலை கிடைச்சா போதும் ஐயா ஆண்டவரே. நாங்க 3 வேளை சாப்பிட்டா போதும் ஆண்டவரே. தெய்வராஜாவே, தெய்வநாயக கர்த்தாவே, எந்த சண்டைகளும் எந்த சச்சரவுகளும் வராமல், எந்த நோய்கள் எங்களை தாக்காமல் நிம்மதியா நாங்க வாழணும் ஐயா, ஒற்றுமையா வாழணும் ஐயா ஆண்டவரே, பரிசுத்தமா வாழணும் ஐயா. என் கணவனோட நான் வாழணும் ஐயா, என் மனைவியோட நான் வாழணும் ஐயா, என் பிள்ளைங்களோட நான் வாழணும், என் பிள்ளைங்களை நான் கரை சேர்க்கணும், நல்லா படிக்கணும்ப்பா ஆண்டவரே, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்ப்பா தெய்வமே. எந்த ஆக்சிடென்ட்டும் எந்த ஆபத்துகளும் வரக்கூடாது ஆண்டவரே. இயேசு ராஜாவே, என் வாழ்க்கை ஏழ்மை வாழ்க்கை அப்பா ஆண்டவரே. நாங்க சின்ன வீட்டுல தான்ப்பா இருக்கிறோம், இது கூட கவர்மெண்ட் கொடுத்த வீடுப்பா ஆண்டவரே. இது கூட நாங்க கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வாயா சேர்த்து கட்டின வீடு ஆண்டவரே. தெய்வமே, என்னிடம் 5 அப்பங்களும் 7 மீன்கள் 2 மீன்கள் தான் இருக்குது சுவாமி ராஜாதி ராஜாவே. ஆனால் அங்கு அமர்ந்திருந்த மக்களும் அப்பா ஏறத்தாழ 5000 பேர் சுவாமி. தெய்வராஜாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, நான் ஏழ்மை வாழ்க்கை தானே அப்பா வாழ்ந்தேன் சுவாமி. நான் பாட்டுக்கு உண்டு ஆண்டவரே, என் வேலை உண்டு, என் பொழப்பு உண்டு நினைச்சேனே ஐயா. ஆண்டவரே, என் வாழ்க்கையில இன்று பெரிய பூகம்பம் ஐயா. தெய்வமே, என் வாழ்க்கையில இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஐயா. ஆண்டவரே, நான் வாழ்க்கை என்ன தொடங்கவே இல்லை சுவாமி. பெரிய பாறை நிக்குது ஆண்டவரே. ஏசப்பா, நான் என் கணவனோட வாழணும்னு நினைக்கிறேன், ஆனா வாழ முடியலையப்பா. அவன் என்னை புறக்கணிக்கிறான், அவன் என்னை ஏமாற்றுகிறான். ஆண்டவரே, அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கிறான் ஐயா. என்ன வேணான்னு சொல்லிட்டான்ப்பா. நான் எங்கப்பா போவேன் அப்பா? பொம்பளை பிள்ளையா நான் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேனே ஐயா. தெய்வமே, என் கணவன் குடிகாரனா இருக்கிறான்ப்பா. ஆண்டவரே, அடங்காதவனாக இருக்கிறானே ஐயா. தெய்வமே, காசு சம்பாதிக்கிறான், எங்கெங்கயோ கொடுத்துட்டு வரான் ஐயா. என்கிட்ட பொய் பொய்யா சொல்றான் சுவாமி. ஏசப்பா தெய்வமே, நான் நல்ல வாழ்க்கை வாழணும், சிறிய வாழ்க்கை வாழணும்னு நினைச்சப்பா. ஆனா என்னால முடியலையே சுவாமி. வாழவே பிடிக்கலப்பா. இந்த வாழ்க்கை வெறுத்து போயிட்டேன் ஆண்டவரே. ஏசப்பா, என் மனைவி என்னோட இருக்கணும், என் மனைவி என் மேல ஆசை காட்டணும், என்ன பாசமா பாத்துக்கணும், எனக்கு தாயா இருக்கணும், நான் சொல்ற பேச்ச கேட்கணும்னு நினைச்சா ஆண்டவரே அவள் என்னிடம் பொய் சொல்லுகிறாள். ஆண்டவரே, என்னை பத்தி அவங்க அம்மா அப்பாட்ட இழிவா பேசுற ஆண்டவரே. அப்பா தெய்வமே, நானு வேலைக்கு ஆவாத வேண்டாப்பா. ஆண்டவரே, புத்தி இல்லைன்னு சொல்ற ஆண்டவரே, பழைக்க தெரியாதவன்னு சொல்ற ஆண்டவரே, அப்பா அடங்காதவன்னு சொல்றா, எங்க அம்மா அப்பாவோட பேச்ச கேட்கிறேன்னு சொல்ற ஆண்டவரே. நான் எங்க அம்மா அப்பாவுக்கு பாசம் காட்டலன்னா யார் ஆண்டவரே காட்டுவார் சுவாமி? எஸ் அப்பா, என் மனைவி என்னோட இருப்பாள், கை கோர்ப்பாள் என்று நினைத்து என்னை ஆண்டவரே அவள் மறுதளிக்கிறாள் ஐயா. அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டுட்டு வாழ்றா சுவாமி, அவங்க அண்ணன் தம்பி பேச்சுகளை கேட்டுட்டு வாழ்றா ஆண்டவரே. அவள் எனக்குரியவள் அல்லவா ஆண்டவரே? நீர் எனக்கு கொடுத்த நன்கொடை அல்லவா அப்பா? இயேசுவே, என் மனைவியோட நான் ஒரு நல்ல சின்ன வாழ்க்கை வாழலாம்னு நினைச்சேன்ப்பா. ஆனால் அவள் என்னை விட்டு தூரம் போகிறாள் சுவாமி. தெய்வமே அப்பா, எனக்கு ஒரு பிள்ளைய கொடுத்தீர், ரெண்டு பிள்ளைய கொடுத்தீர், மூன்று பிள்ளை நாலு பிள்ளைய கொடுத்தீர் ஐயா. ஏசப்பா, நான் உழைக்காத உழைப்பு இல்லப்பா. தெய்வமே, இந்த பிள்ளைகளை படிக்க வைக்கணும், இந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடணும், இந்த பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்னு ஆசை ஆசையா நான் பார்த்து பார்த்து வளர்த்தேப்பா. இன்னைக்கு என்ன ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் வெறுத்து விட்டார்கள் ஐயா. இயேசுவே, என்னை அவமானப்படுத்துறார்கள் ஐயா. எனக்கு வயசாயிடுச்சுன்னு ஒருத்தன் கூட சோறு போட மாட்டேங்கிறாப்பா, என்னோட இருக்க மாட்டேங்கிறான் ஆண்டவரே, பேச மாட்டேங்கிறாப்பா, என் வீட்டுக்கு வராதன்னு சொல்லிட்டான் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகளுக்காக நானு தவம் கடந்து ஆண்டவரே அப்பா வெயிலும் மழையிலும் ஓடி ஓடி உழைத்தேன் அல்லவா சுவாமி. ஆண்டவரே, இன்னைக்கு என் பிள்ளைங்க என் பேச்ச கேட்கலப்பா, ஏசப்பா என்ன மறந்துட்டாங்க ஆண்டவரே. இயேசுவே, நான் ஒரு சிறு வாழ்க்கை வாழணும், நானு என் பிள்ளைகளோட இருக்கணும், என் பிள்ளைங்களை நான் கரை சேர்க்கணும்னு ஆண்டவரே நான் கண்ட கனவுகள் எல்லாம் வீணாக போனது ஐயா. ஒருத்தன் குடிக்காரனா மாறினா, ஒருத்தன் அங்கேயும் இங்கேயும் ஓடுறான் ஆண்டவரே, ஒருத்தன் லவ் பண்ணிட்டு இருக்கிறான் ஆண்டவரே, இன்னொருத்தன் அடங்காமல் இருக்கிறான், இன்னொருத்தன் போலீஸ் ஸ்டேஷன் கேஸ்ன்னு ஓடுறான் ஆண்டவரே. ஏசப்பா, என் குடும்பமே சிதறி போய் கிடக்கிறது ஆண்டவரே. என் மகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா நிக்குது ஐயா. என் மகனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்குது ஐயா. நாங்க யார்கிட்டப்பா போய் சொல்லுவோம் ஆண்டவரே? ஏசப்பா, என் பிள்ளைங்களை நான் படிக்க வைக்கணும்னு ஆண்டவரே ஓடி ஓடி உழைக்கிறேன் ஐயா, தொழில் செய்யறேன் ஆண்டவரே, வியாபாரம் செய்யறேன், என்ன செய்யலான்னு பாக்குறேன், ஆனா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது ஐயா. கடன் மேல கடன் ஏறி போய் கிடக்குது ஆண்டவரே. இதெல்லாம் நான் எப்படி அடைப்பேனோ என்று தெரியலையப்பா. இயேசுவே, நீங்க வாங்க ஆண்டவரே. உன் பிள்ளைகள் மன உடைந்து போய் இந்த சிறு வாழ்க்கை கூட ஆண்டவரே அவர்கள் வாழ முடியாமல் தவிக்கிறார்கள் ஐயா. இயேசுவே, இந்த சின்ன குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஐயா. ஏசப்பா, இந்த பிள்ளைங்க அப்ராணிகள் ஆண்டவரே, ஐயோ வாழ தெரியாமல் வாழ்ற பிள்ளைகள் ஆண்டவரே, சின்ன சின்ன காரியத்திற்கு சண்டை போடுற பிள்ளைங்க அப்பா, நீங்க வாங்கப்பா. நீங்க இந்த பிள்ளைகள்ட்ட சொன்னா இவங்க கேட்பாங்க ஆண்டவரே, இவர்கள் உன் வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பார்கள் ஐயா. இயேசுவே, ராஜாதி ராஜாவே, உன் வார்த்தை இவர்களுடைய வாழ்க்கையை மாற்றும் ஐயா. உன் வார்த்தை சக்தி வாய்ந்தது ஐயா. அந்த வார்த்தை தான் எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. எங்களுக்கு ஜீவன் வேணும் ஐயா. உண்மையே பற்றி கொள்ளணும், உண்மையிலேயே வாழணும். இல்ல பிள்ளைகளுடைய சிறு காரியங்களை, அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் ஆண்டவரே 5000 பேத்துக்கு நீர் ஆசீர்வதித்ததை போல இந்த பிள்ளைகள் வைத்திருக்கிற இந்த சிறியவற்றை பெரிதாக மாற்றும் ஐயா. ஆண்டவரே, இவர்களிடம் இருப்பதை பல மடங்காக மாற்றும் ஆண்டவரே. இவர்கள் ஆண்டவரே, இவர்களும் போஷிக்கப்படணும், இவர்கள் வாழ்வும் போஷிக்கப்படணும், இவர்கள் 1000 மக்களை போஷிக்கணும். அந்த கிருபையை அந்த பிள்ளைகளுக்கு நீர் கொடுப்பீர் என்று முன்மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது. நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக.
ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, 3 திருப்பலியோ, 5 திருப்பலியோ, 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன், என்னவென்றால் இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம், இது கட்டு ஜப புத்தகம், இது விடுவிக்கும் ஜப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.